இந்த உலகத்தை உண்டாக்கின தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் படைத்திருக்கிறார். ஆமென். தம்முடைய கிருபையின் தேவன் நம்மோடு இருக்கிறார். மகிமையின் தேவன் நம்மோடு இருக்கிறார். வேதம் சொல்கிறது, நம்மை அழைத்த ஒரு உண்மையுள்ளவர். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் உண்மையுள்ளவன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு உண்மையுள்ளவர் தான் இருக்கிறாரு. அவர் தேவாதி தேவன். ஆமென். இன்றைக்கும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கத்தக்கதான வார்த்தைகளை தேவன் நம்மோடு பேசுவாராக. அல்லேலூயா. இந்த மாதத்திலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தமாகிய கொடியேற்றுங்கள். இந்த கொடியேற்றுகிற அனுபவம் யாருக்கு இந்த வார்த்தையை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார் என்றால், தம்மை நம்புகிறவர்களுக்கு, தம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவன் இந்த அனுபவத்தை வைத்திருக்கிறார். ஆமென். எண்ணாகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் வாசிப்போம். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின் விருதாகிய தங்கள் கொடியண்டையிலே தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசாரிப்பு கூடாரத்துக்கு எதிராக சுற்றிலும் பாளையம் இறங்க கடவார்கள். யூதாவின் பாளையத்து கொடியுடைய சேனைகள் சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்திலே பாளையம் இறங்க வேண்டும். ஆமென். இந்த நம்முடைய வாழ்க்கையில நாம அலைந்து திரிகிற ஒரு அனுபவத்தை ஆபிரகாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமை குறித்து அவர் பரதேசியாய் அலைந்து திரிந்தார். நம் முற்பிதாவாகிய ஆபிரகாம் ஒரு ராஜா அல்ல, அவர் ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக பரதேசியை அலைந்து திரிந்தார். இந்த பரதேசியுடைய அனுபவம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு நிலையான இடம் இல்லை, ஒரு சரியான ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை, இன்னும் சொல்லப்போனா அடையாளம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக ஆபிரகாமுடைய வாழ்வு இருந்தது. ஆபிரகாமின் சந்ததி என்று தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அலைந்து திரிகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக இருந்தோம். ஒரு நிலையற்ற ஒரு வாழ்வு, ஒரு நிலையான ஒரு வீடு இல்லை, நிலையான ஒரு அடையாளம் இல்லை, நிலையான ஒரு அஸ்திபாரம் இல்லை. கிடைக்கிற இடத்துல நம்ம தங்குறோம், போகிற இடத்துல நம்ம எது கிடைக்கிறத சாப்பிட்றோம். இப்படி ஒரு வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் தேவன் இந்த மாதத்திலே ஒரு கொடியேற்றுகிற ஒரு அனுபவத்தின் மாதமாய் நமக்கு தந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த ஆகஸ்ட் 15 இந்தியாவை உலகம் அறியத்தக்க ஒரு விசேஷமான நாளாய் மாறினது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை இந்த நாளிலும் கூட நமக்கு தேவன் தர விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர். அப்படியாக வாசிப்போம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன். ஆமென். கர்த்தர் நல்லவர். பாருங்க, ஆபிரகாம் பரதேசியை சுற்றி திரிந்தார், ஈசாக்கு பரதேசியை சுற்றி திரிந்தார். ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையை எப்படியாய் நிறைவேற்றுகிறார் என்றால், எத்தனான யாக்கோபை மாற்றி இஸ்ரவேல் என்ற தேசத்தை உருவாக்கினார். வேதம் சொல்லுகிறது, அவர் உனக்காக புதிய தேசத்தை உருவாக்குகிறவர், உன்னுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகிறவர். நீ அடையாளத்தை தேடி இங்கும் அங்கும் ஓடி எங்கே எனக்கு அடையாளம் கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் சொல்கிறார், நானே உனது அடையாளம், நானே உன்னோடு இருக்கிறபடினாலே உன்னை நான் அடையாளமாக மாற்றுவேன். நீ நிற்கிற இடத்தை நான் தேசமாக மாற்றுவேன், உன்னையே நான் தேசமாக மாற்றுவேன், உனக்குள் தேசத்தை உருவாக்குவேன், உன்னை கொண்டு தேசத்தை உருவாக்குவேன், உன்னிலிருந்து கொடியேற பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், பரதேசியாய் தங்கி வந்த கானான் தேசம் இன்றைக்கு உலகத்தின் ஆசீர்வாதத்தின் மத்தியிலே நாம் பரதேசிகளைப் போல நாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். உலகமும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அதை சுதந்திரிக்க பல நேரங்களிலே பரதேசியை போல சுற்றி திரிகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் கூட கர்த்தர் சொல்கிறார், நித்திய சுதந்திரமாக நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் அதை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்றால் அதனுடைய சகலவித ஆசீர்வாதங்களும் அவருடைய பிள்ளைகளுடையதாக தான் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் அடையாளமிட்டு நாம் அடையாளம் அற்றவர்களாக பரதேசிகளாக அலைந்து திரிந்த அனுபவத்தை தேவன் மாற்ற விரும்புகிறார் இந்த மாதத்திலே. ஆமென். ஏனென்றால் நாம் அடையாளம் உடையவர்களாக நாமே அடையாளமாக மாறும்படி நாம் இருக்கும் இடம் கொடியேற்றத்தக்க ஒரு அனுபவத்தை தேவன் கொடுக்க போகிறார். பாருங்க, எந்த இடத்துல ராஜாக்கள் ஒரு யுத்தத்துக்கு போறாங்கன்னா யுத்தத்துல ஜெயித்த உடனே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அந்த இடம் அவர்கள் சொந்தமாகி விட்டது என்று இருக்கு அடையாளம் என்னவென்றால் அந்த இடத்திலே தங்கள் தேசத்தின் கொடிகளை நாட்டுவார்கள். அப்படி நாட்டும் போது அது அந்த தேசத்திற்குரியது, வெற்றி பெற்ற தேசத்திற்குரியது என்று ஒரு அடையாளம் உறுதிப்படும். அதே போல இன்றைக்கு என் தேசம் சுதந்திரமாய் இருக்கிறது, இந்த தேசம் என்னுடையது என்பதை நிரூபிக்கும் விதமாக உயர்ந்த இடத்திலே கொடியேற்றுவார்கள். இப்படியாகவே தேவன் இன்றைக்கு நாம் நம் தேசத்தை கண்டுகொள்ளவும் அதிலே நம்முடைய கொடிகளை ஏற்றவும் நம்முடைய தேசம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நிச்சயத்தோடு நாம் உயர்ந்த ஸ்தலத்திலே கொடியேற்றும்படியாக தேவன் இந்த மாதத்தை நமக்கு அழைத்து அனுப்பி இருக்கிறார். ஆமென். வாசிப்போம் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 8, 9.
அவர்களை உங்களிடத்திலிருந்து வெளியே கொண்டு வருவேன்.
இங்க லோத்து அவர் ஒரு தேசத்துல இருக்கும்போது அந்த தேசத்துல தேவ தூதர்கள் அவரை சந்திக்கும்படியாக போன சூழ்நிலையில அந்த தூதர்கள் மத்தியில அங்க ஒரு அவமானத்தை லோத்துவுக்கு அந்த தேசம் கொடுக்கிறது. 9ஆம் வசனம் வாசிங்க. அதற்கு அவர்கள், அப்பாலே போ, பரதேசியாய் இவனா நியாயம் பேசுகிறது. பாருங்கள், நாம் பரதேசியாய் இருப்பதினால் நம்மிடத்தில் உள்ள நியாயத்தை பேசுவதற்கு கூட நமக்கு அனுமதி இல்லை. நாம் உண்மையை பேசுவதற்கு கூட நமக்கு அனுமதி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் இருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் உடையவர்களாய் இருந்த போதும், எல்லாம் நமக்குரியது என்று வாக்குத்தத்தத்தில் சொல்லப்பட்டிருந்த போதும், நாம் பரதேசி என்று இந்த உலகம் நம்மை அடையாளப்படுத்தி ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கக்கூடிய நமக்கு நாம் சொல்லுகிற நியாயத்தை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய சுதந்திரம் கர்த்தரால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்தை இந்த உலகம் அறியாது இருக்கிறது. நாம் சுதந்திரவாளியாய் இருந்த போதும் நம்மை இந்த உலகம் அடிமையாக வைத்திருக்க விரும்புகிறது. எகிப்திலே போய் இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருடங்கள் அடிமையாய் இருந்தார்கள். அவர்களை விடுவிக்கிற தேவன் அவர்களை அங்கிருந்து விடுவித்து பரதேசியாய் அவர்கள் கானான் தேசத்து வழியாய் கடந்து வந்து கானான் தேசத்திலே கொடியேற்றி தன் சொந்த தேசமாய் நித்திய நித்திய காலமாக அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்க மாதமாய் தேவன் இன்றைக்கு தந்திருக்கிறார். ஆமென். இனி நீங்கள் பரதேசி அல்ல. சொல்லுங்க, நான் இனி பரதேசி அல்ல. இனி தேவன் எனக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்திலே கொடியேற்றுகிற ஒரு வாழ்வையை தேவன் இந்த மாதத்தில் எனக்கு தந்திருக்கிறார். நான் அலைந்து திரிந்து தேவன் அல்லாதவைகள் மத்தியிலே நான் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று வாழத்தக்க சூழ்நிலைகள் இல்லாதபடி இருந்த ஒரு வாழ்வு மாறி இந்த மாதத்திலே என் மூலமாக தேவன் மகிமை போட போகிறார். ஏனென்றால் நான் இனி பரதேசி அல்ல, கொடியேற்றுகிற அனுபவத்தை தேவன் எனக்கு தர விரும்புகிறார். கொடியேற்றிட்டா அந்த இடம் யாருக்கு சொந்தமா இருக்கும்? இனி நம்முடையதா இருக்கும். கொடியேற்றி அதிலே நம் அடையாளத்தை உறுதிப்படுத்தும்படியாக தேவன் நம்ம அழைத்து வந்திருக்கிறார். வாசிங்க, ஆதியாகமம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 4ஆம் 5ஆம் வசனம். நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன்.
என் கண்முன் இராதபடிக்கு
தன் மனைவியாகிய சாராள் மரித்த போது ஆபிரகாமுடைய நிலைமை ஒரு பரதேசியை போல ஒரு வாழ்வு. அவளை அடக்கம் பண்ணுவதற்கு அங்கே கேட்கப்படுகிற ஒரு வார்த்தை, நான் பரதேசியாய் இருக்கிறேன். யாருங்க? நம்ம ஆதி தகப்பனுடைய வாழ்வின் அனுபவத்தை பாருங்க. தன் மனைவியை அடக்கம் பண்ணுவதற்கு அடுத்த வசனத்தை வாசிங்க.
உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லற பூமியை தர வேண்டும் என்றான்.
பாருங்க, அதே தன் மனைவி, வேதம் சொல்கிறது கணவன் மனைவி ஒத்த சரீரம் என்று, தன் சரீரமாகிய தன் சரீரத்தில் பாதியாகிய மனைவியை மரித்து போன நிலைமையில் இருக்கக்கூடிய அவளுக்கு அடக்கம் பண்ணுவதற்கு ஆபிரகாமுக்கு என்ன இல்லை? ஒரு சொந்தமா இடம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம் ஆதி பிதா முற்பிதாவாகிய ஆபிரகாமுடைய வாழ்விலும் நடந்தது. அந்த பரதேசியின் அனுபவத்தை தேவன் மாற்ற விரும்புகிறார். அவர் கேட்கிறார், என் மனைவி அடக்கம் பண்ணுவதற்கு இந்த பிரேதம் எனக்கு முன்பாக இருப்பதற்கு எனக்கு பிரியமில்லை, அதை அடக்கம் பண்ண வேண்டும், அதை அடக்கம் பண்ணுவதற்கு எனக்கு ஒரு கல்லறை தர வேண்டும் என்று அவர் மன்றாடி கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு நீங்களாம் நினைக்கலாம், ஐயோ ஆண்டவரே, எனக்கு ஒரு கொடியேற்றுவதற்கு ஒரு இடம் இல்லையே, என்னுடைய அஸ்திபாரத்தை என் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு இடம் இல்லை என்று நீங்கள் இன்றைக்கு அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அன்றைக்கு நம் ஆதி பிதாவாகிய ஆபிரகாமும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவராக இருந்தார். வாசிங்க அடுத்த வசனம்.
அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் சொல்லுகிறதைக் கேளும்.
ம் ஆ ம்
எங்களுக்குள்ளே நீர் மகாபிரபு. எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம்பண்ணும்.
ஆமென். பாருங்க, அங்கே தேவன் ஆபிரகாமோடு இருந்ததை அவர்கள் அறிந்தபடினாலே அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்குள் நீர் முக்கியமானவர், நீர் எதை வேண்டுமானால் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆபிரகாம் அதை விரும்பவில்லை. ஏனென்றால் நாங்கள் மற்றவர்களை வைத்து வாழுவதற்காக அல்ல, தேவன் நமக்கு வைத்திருக்கிறதை சுதந்திரிப்பதற்காக அவர் எப்பொழுதும் ஆயத்தமாயிருந்தார். அந்த அனுபவம் தான் அந்த கொடியேற்றுகிற அனுபவம். நீங்க இங்க தங்கிக்கோங்க, இங்க இருந்துக்கோங்க, இதை பயன்படுத்திக்கோங்க, இதற்குள்ள நீங்கள் சந்தோஷமா இருங்கள் என்று அநேகர் கொடுக்கிற சுதந்திரம் நமக்கு வேண்டாம். கர்த்தர் தருகிற கொடியேற்றுகிற சுதந்திரம் வேண்டும். இது என் ஸ்தலம், இது எனக்குரியது, தேவன் எனக்காய் இதை வாய்க்க பண்ணியிருக்கிறார். இங்கே தேவன் எனக்கு கொடுத்த அவருடைய யெகோவா நிசி என்ற கொடி, யெகோவா தேவன் என்ற கொடி, யெகோவா ஈரே என்ற கொடி, யெகோவா சம்மா என்ற கொடி, யெகோவா ரூவா என்ற கொடி, யெகோவா என்ற தேவனுடைய கொடி நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த இடத்திலே நாம் நாட்டப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு நீங்க ஒரு வாடகைக்கு ஒரு இடத்துல இருந்துட்டு அந்த இடத்துல போய் நீங்கள் உங்கள் கொடியை ஏற்ற முடியுமா என்றால் அதற்கு வீட்டுக்கார்ட்ட நீங்க அனுமதி கேட்கணும். அப்படித்தான் ஆபிரகாமுக்கு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். நீர் இங்கே அடக்கம் பண்ணி கொள்ளலாம், உமக்கு எல்லாம் சுதந்திரமா இருக்கிற என்று சொல்லுகிறார். வாசிங்க.
பிரேதத்தை அடக்கம்பண்ண எங்களில் ஒருவரும் தன் கல்லறையை உமக்குத் தடை செய்வதில்லை இல்லை என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்களோடு பேசி, என்னிடத்திலிருக்கிற பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம்பண்ண உங்களுக்கு சம்மதியானால், நீங்கள் என் வார்த்தையைக் கேட்டு, சோகாருடைய குமாரனாகிய எப்பெரோன் தன் நிலத்தில் கடைசியிலே இருக்கிற மக்பேலா என்னப்பட்ட.
போதும் போதும். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இந்த இடத்துல இந்த வார்த்தையை நம்ம அந்த வாசிக்கும் போது அவர் யாருக்கு கேட்கிறாரு? தன் ஒத்த சரீரமாகிய தன் மனைவியை அடக்கம் பண்ணுவதற்கு முடியாத ஒரு இருதயத்திலே ஒரு வேதனையோடு இருக்கக்கூடிய ஒரு அனுபவம். இதை நான் இப்படியாக விசுவாசிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நாம் என்ன செய்வோம்? நம்முடைய தனிப்பட்ட தேவைக்காக, நம்முடைய தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக ஒரு சூழ்நிலைக்காக இல்லாதபடி இருந்த வேதனையை போல அதை விட 1000 மடங்கு வேதனையை அவர் அனுபவிக்கிறார். தன்னோடு கூட எத்தனை ஆண்டுகள் மனைவியாக, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் மனைவியாக வாழ்ந்திருந்த சாராளுக்கு அவளை அடக்கம் பண்ணுவதற்கு ஒரு இடத்தை அவர்களால் சுதந்திரிக்க முடியவில்லை. ஆனாலும் தேவன் ஆபிரகாமோடு இருந்தபடினாலே அவர் விசுவாசித்தார், நான் கொடியேற்றுவதற்கு தேவன் ஒரு இடத்தை எனக்கு தருவார், என் சந்ததிக்கு தருவார், என் தலைமுறைக்கு தருவார் என்று விசுவாசித்தார். அன்றைக்கு அந்த சாராளை அடக்கம் பண்ணுவதற்கு அந்த ஏத்தின் புத்திரர் இடத்திலே, அந்த மக்பேலா என்ற இடத்திலே அவர்கள் விலை கொடுத்து அதற்கேற்ற விதமாய் தன் சொந்த இடமாய் அதை மாற பண்ணி அந்த இடத்திலே சாராளை அடக்கம் பண்ணினார். இதை தேவன் அறிந்திருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயே கூட தான் இந்த இலவசம் என்கிற ஒரு வார்த்தையை தேவன் விரும்புகிறதில்லை. வேதம் சொல்கிறது, இலவசமாய் தேவனுடைய நாமத்தினாலே நாம் கிருபையை ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். இந்த உலகத்திலே மனிதன் நமக்கு எதையும் இலவசமாய் தர வேண்டியதல்ல. ஏனென்றால் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. நமக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் கொடியேற்றுகிறவர்களாய் அதை நோக்கி பார்க்கிறவர்களாய் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வாக்குத்தத்தம் அப்படிதான் இருக்கிறது. வாசிங்க அந்த இரண்டாம் வசனம். என்ன இரண்டாம் வசனம்? இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எண்ணாகமம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின் விருதாகிய தங்கள் தங்கள் கொடியண்டையிலே தங்கள் கூடாரங்களைப் போட்டு.
ஆமென். தங்கள் தங்கள் கொடியண்டையிலே ஏதோ ஒரு இடத்துல நாங்க கூடாரம் போட மாட்டோங்க. அடுத்தவங்க இடத்துல கூடாரம் போட்டு அது என்னுடைய இடம் சொல்ல மாட்டேன். என் கொடியை நாட்டுகிற இடத்தில், என் கொடி எனக்கு சம்மதியான ஒரு இடத்திலே தேவன் தருவார். அந்த இடத்துல என் கூடாரத்தை நான் போடுவேன். ஆண்டவருடைய விருப்பமே அதுதாங்க. நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கு சுதந்திரமாக கொடுக்கணும்னு விரும்புறாரு. நாம ஏதோ ஒரு இடத்துல வாசம் செஞ்சு பரதேசியான ஒரு அனுபவத்தோட முடிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. நாம் கொடியை ஏற்றி அதன் பக்கத்திலே அதன் அண்டையிலே நாம் கூடாரத்தை போட வேண்டும் என்று, அந்த கூடாரம் தேவன் நமக்கு வாக்களித்த சுதந்திரமான கானானா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அங்கே ஆபிரகாம் சொன்னார், உன் சந்ததிக்கு இவ்வளவாய் நான் கொடுப்பேன், இன்றைக்கு நீ பரதேசியை சுற்றி திரிகிற கானானை உன் சந்ததி கொடுப்பேன் என்று சொன்னார். அதை ஆபிரகாம் விசுவாசித்தார். ஆபிரகாம் விசுவாசம் அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இன்றைக்கு ஆபிரகாமுடைய அந்த விசுவாசத்தை நாமும் நம்புவோம். அது நமக்குரியதாக இருக்கிறது. இதுவரைக்கும் நாம் பரதேசியான ஒரு வாழ்க்கை நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தோமானால் தேவன் அதை விரும்பவில்லை. நாம் ராஜாக்களாகவும் தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்படியோ வாழ வேண்டும் என்று தேவன் நம்மை அழைக்கவில்லை. நாம் இப்படியாக இருக்க வேண்டும். எப்படியாக? கொடி அண்டையிலே கூடாரம் போடுகிறவர்களாக, கொடி ஏற்றுகிறவர்களாக, கொடி நமக்குரிய அடையாளத்தை உடையதாக இருக்க வேண்டும். அங்கே வம்சங்கள் 12 கோத்திரங்கள் இருந்த போதும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு கொடி, ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு அடையாளம் இருந்தது. இன்றைக்கு நமக்கும் ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். நாம் லேவி கோத்திரமாக இருக்கலாம், நாம் யூதா கோத்திரமாக இருக்கலாம், இல்லை நாம் பென்யமீன் கோத்திரமாக இருக்கலாம், இல்லை கர்த்தருடைய ஆசாரியனுடைய கோத்திரமாக இருக்கலாம். தேவன் நமக்கு ஒரு கொடியை வைத்திருக்கிறார். அந்த கொடியை நாம் நம் கூடாரத்திலே நாம் ஸ்தாபிக்க வேண்டும். அந்த கூடாரத்தை தேவ ராஜ்ய மகத்துவத்துக்கென்று நாம் தைரியமாய் சந்தோஷமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும். அநேக இடங்களில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாதனால தாங்க மற்றவர்கள் அதை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க. இது உங்களுடையதானா? இது உங்களுக்கு சொந்தமா இருக்கா? உங்களுடைய டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, அதுக்கான ப்ரூஃப் கொண்டு வாங்கன்றாங்க. இன்றைக்கு நம்மளால அதை பல நேரங்களில் கொடுக்க முடியல. ஏனென்றால் நாம் பரதேசிகளாகவே இன்றைக்கும் அலைந்து அலைந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிற வார்த்தைப்படி இந்த மாதம் நமக்குரிய கொடியேற்றத்தை நாம் தொடங்க போகிறோம். விசுவாசிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. ஆமென். போதும் சொல்லுங்க, போதும். என் வாழ்க்கையில நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் போதும். நான் பரதேசியாய் வாழ்ந்த நாட்கள் போதும். மற்றவர்கள் தருகிற இலவசத்தை நான் புசித்த நாட்கள் போதும். என் தேவன் எனக்கு வைத்திருக்கிற நித்திய சுதந்திரமாகிய கானானை போல என் ஆசீர்வாதத்தின் இடத்திலே நான் கொடியேற்றி கூடாரம் போடக்கூடிய நாட்கள் எனக்கு தொடங்கிவிட்டது. ஆமென். அங்கே திடீரென்று அவர்களுக்கு பிள்ளைகள் பிள்ளைகள் வருவார்கள், பேரர்கள் வருவார்கள், உறவினர் வருவார்கள். அவர்களுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி சாய்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். நாம் சுதந்திரமாக கொண்ட இடத்திலே ஒருவனும் நம் கொடியை அசைக்க முடியாது. ஏனென்றால் நம் இருளான வாழ்க்கையை இனி வெளிச்சமாக தேவன் மாற்றப்பட போகிறார். மூன்றாவது வசனம் வாசிங்க.
யூதாவின் பாளையக் கொடியுடைய சேனைகள் சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்திலே பாளையமிறங்கியிருக்க வேண்டும்.
ம் ம் போதும். கர்த்தர் யூதா யுத்தத்துக்கு தேவன் அனுப்புகிற முதல் கூட்டம் யூதா. யூதா எழுந்து போகட்டும் யுத்தத்துக்கு முன்பாக என்று சொல்லுகிறார். ஏனென்றால் யூதாவாகிய அந்த குலத்துக்கு தேவன் வைத்திருக்கிற நோக்கம் என்றால் அவர்கள் முன்னின்று யுத்தத்தை செய்கிறவர்கள். இன்றைக்கு நாமும் கூட தேவனுக்காக முன்னின்று யுத்தத்தை செய்ய வேண்டும் என்றால் முதலாவது சூரியன் உதிக்கும் இடம் நமக்குரியதாய் இருக்கும். நம் வாழ்வை தேவன் இருளிலிருந்து மாற பண்ணுகிறார். ஏனென்றால் கொடி ஏற்றத்தை நாம் ஏதோ ஒரு இடத்தில் நட்டு ஒளிந்து கொண்டு மற்றவர்களுக்கு தெரியாம பயந்துகிட்டு நாம் கூடாரம் போட வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. வெளிச்சத்தின் மத்தியிலே சூரியன் உதிக்கும் இடத்திலே தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேதம் சொல்கிறது, சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்திலே பாளையம் இறங்க வேண்டும். இன்றைக்கு நம்ம அப்படிதான் சொல்லுங்க, ஆண்டவரே ஏதோ ஒரு இடத்துல கொடுங்க, ஏதாவது ஒரு இடத்துல கொடுங்க. இல்ல ஆண்டவரே, சூரியன் உதிக்கும் திசையிலே தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான இடத்திலே உம்முடைய ராஜரீக மகத்துவத்தின் கொடியை ஏற்ற நாங்கள் பாளையம் இறங்க வேண்டும். எங்கள் பரதேசியான வாழ்க்கை முடிவடைய வேண்டும். ஆமென். இந்த மாதத்திலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்கிறவர்களாக இனி நாம் பரதேசி அல்ல, நாம் சுதந்திரவாளி. நாம் ஒளிந்து கொண்டு ஏதோ ஒரு இடத்துல மறைத்து கொண்டு கொடியை பிடித்திருக்கிறவர்கள, சூரியன் உதிக்கும் இடத்திலே நாம் தைரியமாய் அநேகர் கண்களுக்கு முன்பாக என் தேவன் எனக்கு வாக்களித்த தேசம், என் தேவன் என் ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு வாக்களித்த தேசம், அவர் தருவேன் என்று சொன்ன தேசம், அவர் எனக்காக முன்குறித்த தேசத்திலே நான் கொடியேற்றி அந்த கொடியேற்றத்திலே என் கூடாரத்தை நான் போடுவதற்கு தேவன் என்னை கொண்டு வந்திருக்கிறார். நான் இனி தங்கத்தக்க ஒரு இடம் உண்டு, அது என் தேவன் எனக்கு கொடுக்க வாய்க்க பண்ணியிருக்கிற அது கானான் தேசத்தின் ஆசீர்வாதத்தின் மேன்மையான இடம். அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நமக்கு இந்த வார்த்தையை தந்திருக்கிறதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசமானது நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டும். அது ஆபிரகாம் அன்றைக்கு தன் மனைவியை அடக்கம் பண்ணுவதற்கு கூட அவர் இலவசமாய் பெற்று கொள்ளவில்லை. இன்றைய வரைக்கும் மக்பேலா இடத்திலே சாராளின் கல்லறை இருக்கிறது என்றால் அதை அவர் சுதந்திரமாய் விலைக்கிரமாய் பெற்றுக் கொண்டார். இந்த உலகத்துல சொல்லுவாங்க, இலவசமா உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படி கேட்டாங்கன்னு நீங்க சொல்லுங்க, இலவசமா நீங்க எங்களுக்கு எதையும் கொடுக்க வேணாம். இலவசமாய் தேவன் எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இலவசமாய் தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். இலவசமாய் தேவன் எங்களை மீட்டெடுத்திருக்கிறார். இதை விட இலவசம் எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. எங்களுக்கு எல்லாவற்றையும் தேவன் சுதந்திரமாய் கொடுப்பார். நாங்கள் விலைக்கிரயமாய் வாங்குவோம். இந்த காரியத்தை சொல்லும்போது சில இடங்கள் நான் போகும்போது ஏதாவது நான் உங்களுக்கு உதவி செய்யணும் கேட்பாங்க. எனக்கு உதவி செய்யறதுக்கு தேவன் ஒருவர் உண்டு. உங்களுக்கு ஏதாவது செய்யணும் விருப்பம் தான் நீங்க செய்யலாம். கர்த்தர் ஏனென்றால் நம் கரங்கள் மனிதனை நோக்கி அல்ல, வானத்தை பூமி உண்டாக்கின தேவனை நோக்கி இருக்க வேண்டும். ஆபிரகாம் அப்படித்தான் சொல்லுகிறார். அந்த இடத்திலே தன் கரத்தை மனிதனுக்கு நேராக நீட்டாமல் வானத்தை பூமியை உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். அவருடைய உன்னத அனுபவத்தை தேவன் இந்த மாதத்தில் நமக்கு தர விரும்புகிறார். ஆகையால் கொடியை நாம் ஆயத்தப்படுத்துவோம். கொடி ஏற்றுவன் என்று விரும்புகிறவர்கள் உங்கள் அடையாளங்களை உறுதிப்படுத்துங்கள், உங்கள் கொடிகளை ஆயத்தப்படுத்துங்கள். ஏனென்றால் உங்கள் சுதந்திர பூமி உங்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் காட்ட விரும்புகிறார். விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆயத்தம் இல்லாமல் ஒருவன் ஒன்றையும் சுதந்திரிக்க முடியாது. ஆண்டவரே, நான் சில நேரம் சொல்லுவேன், வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நான் கூலிங் கிளாஸ் வாங்கினேன். முத முத கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பாக, 20-22 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கேட்டாங்க, என்னடா கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு எதுக்கு கேட்டாங்க. சைக்கிள் தானே வச்சிருக்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை, நான் வண்டி வாங்கியிருந்தேன். டேய், கூலிங் கிளாஸ் 20 ரூபா 30 ரூபா அப்படின்னா என் விசுவாசம் பெரியது. ஆமென். நான் அப்படியே சொன்னேன், நான் நிச்சயமா வண்டி 40,000 50,000 ரூபாடா அப்படின்னாங்க. நான் நம்புறேன் என் தேவன் எனக்கு கொடுப்பார். ஆக ஆயத்தப்படுகிறவனுக்கு தான் தேவன் ஆயத்தத்தின் அனுபவத்தையும் அது வெற்றி கொள்கிற அனுபவத்தை கொடுப்பார். ஒரு வாரம் 10 நாள் நான் வண்டி வாங்கிட்டேன். அல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நாம் விசுவாசத்தோடு பயணிக்கணும். என் தேவன் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார், கொடியேற்றுகிற அனுபவத்திற்கு கொடியை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள். கொடிக்கான இடத்துக்கு தேவன் உங்கள் கண்கள் முன்பாக காட்டுவார். அந்த இடத்திலே நீங்கள் கூடாரம் போட வேண்டிய அவசியம் இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உம்முடைய நாம மகிமை கண்டு கண்களை மூடி ஜெபிப்போம். அல்லேலூயா. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தனர், இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர்.
என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன.
எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தனர், இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர்.
என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன.
ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது. அல்லேலூயா. இந்த உலகம் சொல்லுது, நீ இப்படியே வாழ்ந்து உன் வாழ்க்கையை முடிச்சிட போற சொல்லுது. ஆண்டவர் சொல்றாரு, உன் பரதேசியின் அனுபவம் முடிஞ்சிருச்சு. உனக்கு வாக்கு பண்ணின கானான் தேசம் உனக்கு ஆயத்தமா இருக்கிறது. உன் கொடியை ஆயத்தப்படுத்து. உன் கொடியை நீ நட வேண்டிய இடத்தை நான் உனக்கு காண்பிக்க போறேன். உன் கொடியை சூரியன் உதிக்கும் அஸ்தமிக்கும் அல்ல, உதிக்கும் இடத்திலே நீ நாட்டக்கூடிய அனுபவத்தை நான் உன் வாழ்விலே தொடங்க போகிறேன். அந்த இடத்திலே நீ கூடாரம் போட வேண்டிய அனுபவம் உனக்கு உண்டு. அந்த இடம் உனக்கு குறியதாய் மாற போகுது. அந்த இடத்திலே நீ தேவனை முழுமையாய் ஆராதிக்க போகிற. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை போல தேவன் நம்மை அழைத்து வந்த தேவன், நம்மை நடத்துகிற தேவன், நமக்குள்ளே தம்முடைய மகிமை விளங்க பண்ணுகிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவரீ உம்முடைய மகத்துவத்தை விளங்க பண்ணுங்க. இந்த நாளில் நீர் பேசின உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிற தகப்பனே, தொடர்ந்து நீர் மாத்திரம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இனி நாங்கள் பரதேசி அல்ல, நாங்கள் ராஜாக்களும் ராஜரீக மகத்துவம் உள்ளவர்களாய் மாற பண்ணியிருக்கிறீர். எங்கள் கொடிகளை நாங்கள் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறோம். எங்கள் கொடிகளை நாட்டக்கூடிய இடத்தை நீங்கள் எங்களுக்கு காண்பிக்க போகிறீர். இந்த மாதம் எங்களுக்கு கொடியேற்றுகிற மாதமாய் ஒரு வெற்றி கொடியை நாங்கள் காண்பிக்க போற காணப்போகிற ஒரு மாதமாய் வைத்திருக்கிறக்காய் நன்றி. உம்முடைய திருக்கரங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாம் சொன்னதை அவர் விசுவாசித்தார், அவருக்கு அதை வாய்க்க பண்ணினீர். அவருடைய சந்ததியாகிய நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கும் இந்த மாதத்தில் இதை வாய்க்க பண்ணுவீர். உம்முடைய திருக்கரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்தி பிடிக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.